So welcome to S J K Universe. So of course பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நீங்கள் நம்ம வீடியோ ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா பேர் மாற்றிட்டோம். ஸோ சேனலோட நேமை பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கோம். ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ நான் வந்து எஸ்ஜேகே ரெஸ்லிங் நம்ம தமிழ்னு சொல்கிறது, ஸோ அது என்னதோ சேனலோட பேரும், ஸோ எனக்கான ஒரு சேனல் மாதிரி, ஸோ ஏதோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரித்து வைக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ இதே இது எஸ்ஜேகே ரெஸ்லிங் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் டபிள்யூ டபிள்யூ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ ஸோ அவங்க சொல்லுவாங்க டபிள்யூ டபிள்யூ யூனிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஸோ வேற ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற மக்களை தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே மக்கள், எங்கள் டபிள்யூ டபிள்யூவோட மக்கள், ஸோ நீங்கள் எங்களோட மக்கள் அப்படிங்கிற மாதிரி, ஸோ நீங்கள் எங்களோட யூனிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் அது அதுக்கும் ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கேன் நேமை. ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளோட சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கும் மேலே எஸ்ஜேகே ரெஸ்லிங் யூனிவர்ஸ்ன்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் அப்படின்னுட்டு சொல்லி தனித்துவமாக கிடையாது. ஸோ இது வந்து நம்மளோட சேனல். ஸோ அதுதான் நம்மளோட சேனல். ஸோ நீங்கள் இதை உங் ஏதாவது ஸோ நம்ம சேனலில் ஏதாவது வீடியோ வரணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தட்டி விடலாம். ஸோ நான் வந்து உங்கள் நீங்கள் கேட்குற டவுட்டை நான் கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ நீங்கள் கேட்குற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் போட போகிறேன். ஸோ இது நம்மளோட சேனல். ஸோ நம்ம ஒன்று சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலை பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது நம்மளுக்கும் ஸோ எனக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் நம்ம சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸோ இந்த சேனலை பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரோ பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த சேனலோட நேமும் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கோம். ஸோ அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புது லோகோவோடையும் ஸோ புது சேனலோட நேமோடையும் ஸோ புது ஒரு என்ட்ரியோடையும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எரிக் பிஷாப் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்னத்தை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னா, ஸோ அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காரு. ஸோ அதாவது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூஐயும் ஏடபிள்யூயும் கம்பேர் பண்ணி பேசுகிறாங்களே, ஸோ இதை பற்றி உங்களோட தாட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ அவர் உடனே இதை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு அன்ஹெல்த்தியான கம்பேரு. ஸோ இப்படி கம்பேர் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இந்த யூனிவர்ஸுக்கு நல்லது கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஏடபிள்யூ அவங்களோட ஏடபிள்யூட ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கம்பெனியை ரன் பண்ணுறாங்க. ஸோ அதுமாரி டபிள்யூ டபிள்யூ அவங்களோட ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதில் கம்பேர் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ரெண்டு கம்பெனிஸுமே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க ஃபேன்ஸ், அதாவது அவங்களோட ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பெக்டிவாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் தான் இருக்கிறாங்க.
ஸோ இது அது மட்டும் இல்லாமல் ஸோ ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சேம் யூனிவர்ஸ் கிடையாது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு யூனிவர்ஸ். ஸோ டபிள்யூடபிள்யூக்கும் ஏடபிள்யூக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ அது வந்து தனி. ஸோ ரெண்டையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஸோ ஏடபிள்யூ வேறு, ஸோ டபிள்யூடபிள்யூ வேறு அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இது ரெண்டுமே ஒன்றாக முடியாது அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இதை பற்றி நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ ரெண்டும் வித்தியாசமான ஒரு ஸ்டைல்ஸ். ஸோ மக்கள் வந்து எதை விரும்பி பார்க்குறாங்களோ ஸோ அது அவங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ இதை பற்றி யாரும் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் எரிக் பிஷப் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எரிக் பிஷப் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன் இன்னொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக ஏடபிள்யூவை தாக்கி பேசியிருக்காரா அப்படிங்கிறத நீங்களே உங்களோட கருத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் விடுங்க. ஸோ அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அந்த இன்டர்வியூவில் ஸோ ஜான்சனை வந்து ஹில்டன் பண்ணார்ல எலிமினேஷன் சேம்பர், ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ இதை பற்றி நான் என்ன சொல்கிறது, ஸோ ஜான்சனோட ஹில்டன் மாதிரி ஸோ மற்ற கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த ஸோ இன்னொரு கம்பெனியை பற்றி கிண்டல் அடிப்பாங்க மறைமுகமாக. அவர் ஏடபிள்யூ பற்றி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது அப்படி கா காப்பி அடிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த மட்டும் காப்பி அடிக்கவே முடியாது. ஸோ ஜான்சனா மாதிரி ஒரு ஹீல்டானா ஸோ அந்த எந்த கம்பெனியாக இருந்தாலும் ஸோ அதை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ இது இப்போ ஜான்சனா வந்து ஹீல் டவுன் பண்ண மாதிரி இப்போ டபிள்யூ டபிள்யூல வேறு லெவலுக்கு கிரேஸ் இருக்கா. ஸோ இதே மாதிரி நம்ம பக்கத்து கம்பெனியான ஏடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனாவே ஹீல் டவுன் பண்ண வச்சு இவ்வளோ பெரிய கிரேஸ் ஆகிட்டாங்களா. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவங்க இதை பற்றி பிட் அடிச்சு ஸோ அங்கே ஏதாவது ஒரு ஃபேஸ் டான் ரெஸ்லரை ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீல் டவுனாக மாற்றணும்னு நினச்சா ஸோ அது அந்த அளவுக்கு சக்ஸஸாக வராது அப்படிங்கிற மாதிரி ஸோ மறைமுகமாக பார்த்தீங்கன்னா எரிக் பிஷப் ஜான்சனோட ஹீல் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் கிரேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சோனியா டெவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் அவங்களுக்கு பண்ண ஒரு சில நல்ல விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நான் டபிள்யூடபிள்யூல இருக்கிற நேரம் ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடை பார்த்தீங்கன்னா வாடகைக்கு கொடுத்துருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா காவலுக்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிஸாக எனக்காக வச்சுருந்தாரு. ஏன்னா அவ்வளோ தூரம் ஸோ ப்ரொடெக்ட் பண்ணி பார்த்துருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஸோ வின்ஸ் மெக்மேனை பற்றி ஒரு நல்ல விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வின்ஸ் மெக்மேன் எதுக்காக ஸோ இதை பண்ணாருன்னு சொல்லி ஸோ எனக்கு தெரியாது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரியர் ஃப்ளைக்கும் நம்மளுடைய சோலோ சிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ஒரு சண்டை போயிட்டுருக்கு. ஸோ அது வேணா அவ்வளோ பெரிய சண்டைலாம் இல்லை, சும்மா ஃபன்னுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வாஸ்தே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சும்மா ஃபன்னு தான். ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசினோம்னா ஸோ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ இதை பார்த்துக்கிட வேண்டியது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படி மர்ஃபி தான். ஸோ அடுத்ததாக புள்ளி ரே பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ராக்குக்கும் கோடி ரோட்ஸுக்கும் போயிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில் என்ன பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கோடி ரோட்ஸுக்கும் நம்ம ராக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியில் என்ன நம்ம ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது இப்போ உள்ளது கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தே கவனிக்கணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ போன தடவை ரெசல்மேனியாக்கு முன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ராக் வந்து நம்ம கோடியை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதுக்கான அர்த்தங்கள்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ ஜான்சனா அவரோட சேர்ந்துட்டாரு. ஸோ அதே ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் வேற இருக்காரு.
ஸோ மேபி இந்த ரெசில்மேனியாவில் வேறு நிறைய ரூமர் போயிட்டுருக்கு, நம்ம ஆல்ரெடி வீடியோலையும் பார்த்துருந்தோம். ஸோ மேபி இந்த ரெசில்மேனியாவில் ஸோ நம்ம ஸ்டோன் கோல்டை ஒரு கைவிசம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு ஸோ வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா புள்ளி ரேயும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்னென்னா, ஸோ இந்த ராக்குக்கும் கோடி ரோட்ஸுக்குமான ஸ்டோரி லைனில் ஸோ நம்ம அவங்க ஸ்டோரி லைனை மட்டும் கவனிக்கக்கூடாது. ஸோ அவங்க சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லா நுணுக்கத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ரிக்கிஷை பார்த்தீங்கன்னா நம்ம ரூசாவை பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக அவரோட ஸோ டபிள்யூ டபிள்யூ ரிட்டர்னை பற்றி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீரா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான பையன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு இந்த பிஸ்னஸை பற்றி நல்லா தெரியும். ஸோ இந்த பிஸ்னஸில் என்னென்ன அரசியல் பாலிட்டிக்கெல்லாம் இருக்கோ ஸோ அது எல்லாமே அவனுக்கு தெரியும். ஸோ அதனால அவன் ஒரு நல்ல முடிவாக தான் எடுப்பான். ஸோ அவனுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு அது கூட தெரியும். ஸோ அவன் வந்து ஸோ இப்போ மறுபடியும் அவனோட சொந்த வீடான டபிள்யூ டபிள்யூக்கு திரும்ப வந்தான் அப்படின்னா ஸோ அவனோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிய வரும். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளம் வருவான் அப்படிங்கிறதையும், ஸோ மீரா வந்து உண்மையில ஒரு கிரேட்டான பெர்ஃபார்மர் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரிக்கிஷை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோல்டை ஸ்டீ டீஸ் பண்ணியிருக்காரு நம்மளுடைய JHON CENA. So stone cold static அப்படிங்கிற மாதிரி அவரோட இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ எதுக்கு போட்டிருக்காரு எதுக்கு போட்டிருக்காருன்னா தெரியாது. ஸோ என் அப்டேட் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டீசர்ஸ் தெரியும். ஸோ இதே மாதிரி தான் இதுக்கு முன்னையும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோல்டோட சவுல் யார் பக்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான்சனும் போஸ்ட் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்த போட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன பண்ண போறாருன்னு சொல்லி ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூல இருந்து அஃபிஷியலி வெளியே வந்துட்டார் நம்மளோட ரே ஃபினிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ ரே ஃபினிக்ஸோட டபிள்யூ டபிள்யூட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ சேர்ந்த கான்டினென்டல் அண்ட் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் இந்த ரெண்டு சாம்பியன்ஷிப்பையும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்துடலாமா அப்படிங்கிற ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ இருக்கிறதாட்டு நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ அடுத்தது ஒரு அஃபிஷியல் நியூஸ் தான். ஸோ அதாவது நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா லாஸ் வேகஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் நடத்த போகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் நடந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா போஸ்ட் ரெசல்மேனியா ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஸோ ரெசல்மேனியா முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களா. ஸோ இது எப்படி இருக்கான்னா ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்ட்டி கொடுக்குற விதமாகவும் ஸோ கொஞ்சம் காமெடி ஷோஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு கொடுக்குறது மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கும் டாமினிக் மஸ்டீரியும் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்டில் வார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு ஸ்டோரி போட்டுட்ருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத நீங்களே வாசிச்சு பிடிச்சிக்கோங்க. ஸோ அடுத்ததாக செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட குழந்தைய கூட இருக்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை நினச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கியா, ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்சி பார்த்ததே கிடையாது. ஸோ நான் என்னோட வாழ்க்கையில் ஸோ நான் இப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பனாக இருப்பேன்னு சொல்லி நினச்சி பார்த்ததில்லை. ஸோ நான் எப்பவுமே வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி தான் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தீங்கன்னா நினச்சேன். ஆனால் ஒரு நாள் நான் எனக்கும் வயசாகும், ஸோ அன்னைக்கு எனக்கும் கல்யாணம் ஆகும், அன்னைக்கு எனக்கு குழந்தையும் பிறக்கும்னு சொல்லி நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஸோ உண்மையிலே என்னோட குழந்தைய கூட நான் டைம் ஸ்பெண்ட் நினச்சி ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மையிலே அந்த ஃபீலிங்கே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. ஸோ குறிப்பாக நான் வந்து ஸோ ஒரு எனக்கு ஏற்ற துணையும் எனக்கு ஆனவர்களை நான் தேடி இந்த மாதிரி ஸோ நான் இப்போ உண்மையிலே இப்படி ஹாப்பியாக இருக்கிறத நினச்சி ஸோ வேற லெவலுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ குறிப்பாக சொன்னேன்னா என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்தீங்கன்னா ஸோ பெஸ்ட்டாக என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சேனோ ஸோ அது எல்லாமே சாதிச்சது மாதிரி ஸோ இப்போ எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செத்ராலன்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் மண்டே நைட் ராலே பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே, பியாங்கா பலர், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இயோ ஸ்கை மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சில செக்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரக்கடாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நாட்டில் வேறு லெவலில் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜே ஓசோ ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அதில் அவர் பார்த்தீங்கன்னா குந்தார் கூட இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக விளையாட போகிறார். ஸோ அந்த மேட்சை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா எங்களோட மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ நைட் ஒன்ல இருக்கோ இல்லை நைட் டூவில் இருக்கோ மெயின் ஈவெண்ட்டில் இருக்கோ மெயின் ஈவெண்ட்டில் இல்லாமல் இருக்கோ, ஸோ இப்போ அதெல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா கவலை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் யார் என்ன மாதிரி நினச்சாலும் சரி, ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய ஃபோக்கஸ் வந்து அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ மக்கள் யாரும் இந்த மேட்சை பற்றியும் மறந்துடவும் கூடாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரசல்மேனியாவில் ஸோ மக்கள் எல்லோரும் பேச மீடியாவும் இருக்கணும். ஸோ அந்த மேட்சை நான் ஒரு வேறு லெவலில் குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ குறிப்பிட்ட சொல்லணும்னா ஸோ என்னோட ரெஸ்லிங் கரியர்லேயே ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளாக இருக்கணும். ஸோ இப்போ எனக்கு அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக்கஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்ல வராருன்னா, ஸோ இந்த ரசல்மேனியால மேட்ச்சில் அவர் வந்து மெயின் ஈவெண்ட் இருக்கோ, சரி நைட் ஒன்ல இருக்கோ நைட் டூவில் இருக்கோ, இப்போ அவருக்கு அதெல்லாம் கவலை கிடையாது. ஸோ மக்கள் யாரும் இந்த மேட்ச்சில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாங்க. குறிப்பாக ஜேவுசைக்கு இந்த வாய்ப்பு எதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வாயில் அடிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இந்த மேட்ச்சில் யார் என்ன மாதிரி நினச்சாலும் சரி, ஸோ நான் வந்து இந்த மேட்சை வேறு லெவலில் கொடுக்க போகிறேன். ஸோ அன்னைக்கு ஜெய்உசோவை பற்றி இந்த மக்கள்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு டோனில் தான் பார்த்தீங்கன்னா அவர் பேச வர்றாரு. ஸோ என்னதான் அவர் முட்டு கொடுத்தாலும் மக்களுடைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி தெரியுமா ஒரு ரியாக்ஷன் இருக்குது. ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் அண்ட் நயோமி பார்த்தீங்கன்னா ஒரு பிக் எடுத்திருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் யார், ஸோ அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. ஸோ அதாவது நீ உண்மையில பார்த்தீங்கன்னா என்ன கொல்றடி அப்படிங்கிற மாதிரி சும்மா கடலை போட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு. ஸோ நீ பண்ண தப்பு ஒன்றே ஒன்று தான். ஸோ அதை நினச்சி நீ வெக்கப்பட்டே ஆகணும். ஸோ அது என்னன்னா, ஸோ நீ வந்து அந்த குடும்பத்துக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அனாய் ஃபேமிலியை கலாய்க்கிறாரு. அதாவது நம்ம ரோம் பிளட் லைனுக்குள்ள ஸ்டோரியில இருக்காருல, ஸோ அதை நினச்சி தான் அவர் சொல்கிறாரு, நீ வந்து அவங்களோட ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணனால தான், ஸோ அதை நினச்சி நீ வெக்க பண்ண அப்படிங்கிற மாதிரி அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு பதிலும் நம்ம ஒரு ட்வீட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நயமே பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையிலே கிரேட்டான மைண்ட் உள்ளவனால தான் இப்படியெல்லாம் யோசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸோ அதாவது நம்ம ஜெமிசோ தான் வந்து பேசணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் அவர் ஜான்சனோட பிளானை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூர் பற்றினா போயிட்டுருக்கு. இப்போ வந்து அவன் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக போயிட்டுருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேபி இன்கேஸ் அவனோட லாஸ்ட் ரனில் ஸோ அவன் டைட்டில் ஜெயிச்சிட்டான்னா ஸோ அதுக்கப்புறம் அவன் ரிட்டையர்ட் ஆக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் கன்ஃபார்மாக சொல்லலை, என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது அவன் டைட்டில் ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி ஸோ அவன் ரிட்டையர்ட் ஆவான். ஸோ இந்த வருஷம் மட்டும் தான் அவன் ரெசல்ட் பண்ணுவான். ஸோ இந்த வருஷம் லாஸ்ட்டோட அவன் ரெசல்ட் ரெசல்ட் பண்ணாத நிறுத்திடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவன் மேபி டைட்டிலில் ஜெயிச்சான் அப்படின்னா ஸோ அவன் எப்போ தோப்பான்? ஸோ ஏன் கட்டாயப்படுத்தி தோக்க வச்ச மாதிரி வைப்பாங்க இல்லை, ஏன்னா ஸோ அவன் ரிட்டையர்ட் ஆகணும். ஸோ அப்போ கட்டாயப்படுத்தி தோக்க வச்சாச்சுன்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அப்படி இல்லாமல் அவன் டைட்டிலை ஜெயிச்சு மேபி ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணி அவன் ரிலிங்கீஸ் பண்ணாலும் ஸோ அது அந்த ஒரு டைட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா குறையிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பற்றி நான் சொல்லணும்னா நல்லா கேட்டுக்கோங்க. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மேபி அவன் வந்து ஒரு அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் ஜெயிச்சான்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ அவன் வந்து இப்போதைக்கு ரிட்டையர்ட் ஆக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராலி யாரோ போயிட்டுருக்கு, நம்ம அப்டேட் வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும். ஸோ அதாவது ஜான்சனை இப்போ ஹீல் டவுன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ மேபி அவரோட ரிட்டைர்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதில் நம்ம எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னு தெரில. அண்டர்டேக்கர் வேறு இப்படி வேற ஒரு விஷயத்த குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நியூஸை பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லாங் ஆயிடுச்சுல. ஸோ தேவையில்லாத நியூஸ் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். ஸோ அதனால் இப்போ அடுத்த நியூஸை பார்ப்போம். அதாவது நம்ம லோகன் பால் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட அஃபிஷியல் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இம்பல்சிவ் ப்ராட்காஸ்ட் நடத்துட்டாரு. ஸோ அந்த பாட்காஸ்ட்டில் அவர் ஒரு மேட்ரை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது கெவின் ஓவன்ஸ் விசிஸ் சாமி சேனுக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் ஸோ ஒரு அன்சான்சர்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதில் நம்ம கெவின் இந்த சாமி சேன் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பார்பர் ஒயரை பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருந்தா ஒரு சேர் எடுத்து போட்டு அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அதாவது நம்ம கம்பி அலி பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த ஒயரை பார்த்தீங்கன்னா சுற்றி வச்ச மாதிரி இருக்கும். ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஸோ அந்த ஒரு பார்பட் ஒயர் கட்டினா அந்த சேர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே அந்த கம்பி வேலியை சுற்றி வச்சிருக்காங்க அந்த சேரில். ஸோ இதை பற்றின அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நானே ஷாக் ஆகிட்டேன், நானே அந்த சேரை தொட்டு பார்க்கப்போ ஒரு வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த சேர்லாம் எடுத்து முதல்ல அடிச்சிட்டாரு அப்படின்னா ஸோ அது மேட்சாக இருந்தாலும் சரி, என்னென்னு இலவாக இருந்தாலும் சரி, ஸோ நான்லாம் டாப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஷார்ப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸோ லோகன் பால் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லுவானுங்க இந்த இந்த ரெஸ்லிங்கை ஒழுங்காக தெரியாதவனுங்க. ஸோ அவனுங்களுக்கெல்லாம் இப்போ அந்த சேர் எடுத்து நான் பலாருன்னு விட்றணும் அப்படிங்கிற மாதிரி லோகன் சொல்லியிருக்காரு. ஸோ லிட்டரலாக பாருங்க. ஸோ அது ஆயிரம் தான் ஸ்கிரிப்ட் ஷோ அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி அதில் யூஸ் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ அது ரியலான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ இது இதில் இருந்தே தெரியுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்திருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொமாசோ சாம்பா அண்ட் டிஐஒய் டீமுக்கும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துருச்சு. ஸோ அதில் ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா so the new tag team champions of பார்த்தீங்கன்னா ஆயிருக்காங்க. ஸோ இப்போ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஷின்ஸ்கே நாகமுராகிட்ட யூஎஸ் டைட்டில் கொடுத்தாரு, அது ஒழுங்காக போகலான்னு மீண்டும் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டுக்கிட்டே வந்துடுச்சு. ஸோ அதாவது ட்ரிபிள் ஹெச் ஏரால அன்பிரடிக்டபிளான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது எதுக்கு நடக்குதுன்னு சொல்லி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இதுவும் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் இன்னொரு விஷயமா நடந்துச்சு. ஸோ சின்ன வீடியோ கிளிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்றாங்க. ஸோ இது வந்து ரே ஃபினிக்ஸோட டீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ரே ஃபினிக்ஸோட தான் இல்லை வேற ஏதாவது ரெஸ்லர்ஸ்குள்ளதாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்னன்னா ஜிம்மி உசோக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசல்மேனியால ஏதோ ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ யூஎஸ் டைட்டிலுக்கான மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஸோ அஃப்கோர்ஸ் மேபி அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டுக்கும் ஜே உசோக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ அதில் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டைட்டிலுக்காக சேலஞ்ச் பண்ணியிருக்காரு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனுக்காக. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் அக்செப்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அடுத்ததாக மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக போகுது. ஸோ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ மே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா எஸ் லூயிஸில் பார்த்தீங்கன்னா W W officially Backlash pay-per-view பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல். லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா பேக்லாஷ் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நேராக ரெசல்மேனியா முடிஞ்சதோட மீண்டும் பார்த்தீங்கன்னா பேக்லாஷ் பெப்பரியோவை மே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னன்னா Randy Orton and John Cena is officially confirm for Backlash அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எஸ், நம்ம பேக்லாஷுக்கு பார்த்தீங்கன்னா ஜான்சனா அண்ட் ரேண்டி ஆர்டன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வர போகிறாங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த மண்டே ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்ம Paul Heyman is officially confirm for Roman Reigns return. So அதாவது நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அடுத்த வாரம் வர போகிறார் அப்படிங்கிறத ஸோ அவர் அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. எஸ், ரோமன் ரெயின்ஸ் நான் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸோ ரிட்டர்ன் ஆக போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னைக்கு பேசின ப்ரோமோவில் ஸோ மறைமுகமாக செத்ராலன்ஸும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இருக்கிறதா அவர் ஒத்துக்கொண்டாரு. ஸோ இதனால் மேபி பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆகிறப்போ செத்ராலன்ஸுக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.